திருப்பதி திருக்குடையை முன்னிட்டு வியாசர்பாடி பகுதியில் சுமார் 1500 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பதி திருக்குடையை முன்னிட்டு வியாசர்பாடி சர்மா நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோவிலின் 30ஆம் ஆண்டு திருக்குடை விழாவை முன்னிட்டு கழக முன்னாள் மாணவரணி மாவட்ட பொருளாளர் தாமு என்கிற தாமோதரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் கலந்து கொண்டு தீப ஆராதனைகள் செய்து வழிபட்டு பொதுமக்களுக்கு புளியோதரை, எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் உள்ளிட்ட 6 வகையான உணவுகளை அன்னதானமாக வழங்கி தொடங்கி வைத்தார். இதில் பாஸ்கரன், சேவியர், ஜெயப்பிரகாசம், ஜெயபால், லயன்குமார், வெற்றிவேந்தன், பெரம்பூர் சேகர், பாய்கடை சேகர், RK நகர் பிரசாந்த், கோபால், ஆக்கம் அகஸ்டின், வியாசை மகா, ரவி, சந்திரசேகர், தயாளன், ஜெயக்குமார், வினோத், சங்கர், இளங்கோ, தாஜ், கந்தா, சசி, கல்பனா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்